நிறுத்துடா. கூதி கிழிஞ்சது போ. ஐயோ, நீ பாட்டு என்ன சொல்ல வரேன்னு தெரியுது. போனா போதும் துணி மூடிட்டு போறாங்கறியா? ஆளு மோர குடி பாரு. மகாராஜா
மந்திரிமார்களே, என் படைத்தலைவர்களே, என் சேனாதிபதிகளே, என் காவலாளிகளே,
நாடுகிறீங்க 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 நாடுகிறீங்க. நான் இருக்கிறா
மாதவா, சபைக்கு பணிவான வணக்கம்.
சாமி கடவுளே, 100 கோடி வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் பெருமை சிறந்த அழகு பொன்னாடு இல்லையா?
மகாநாடு ஒரு ஆமா சாமி.
அழகப்பம்பாளையம் புதூர் என்றால் சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
ஆஹா, உண்மை உண்மை சாமி.
ஆப்புதூரிலே அருளும் வலுவாக எழுந்திருக்கக்கூடிய ஊரை கட்டுக்காத்து வரக்கூடிய காவல் தெய்வம் அருள்மிகு ஸ்ரீ வீரகார சுவாமி இல்லையா?
ஓஹோ, ஆமா ஆமாங்க. ஆமா ஆமா சாமி, உண்மை சாமி.
தெய்வத்திற்கு வருஷத்துல இத்தனை கூத்துதான் இந்த இடத்துல ஆடும் அப்படின்னு சொல்லி எவராலும் சொல்ல முடியாது.
ஆ ஆஹா, சொல்லவே முடியாதுங்க.
ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம் வீரகாரன்.
ஆஹா, தெய்வமாகும். ஆஹா,
அந்த வீரகார சுவாமியுடைய ஆலயத்தின் முன்பதாக இன்றைக்கு கொட்டும் மழையானாலும் சரி, கடும் குளிரானாலும் சரி, அடாத மழை பெய்தாலும் விடாதபடிக்கு நிகழ்ச்சி நடத்திய தீர வேண்டும் என்று விழாக்குழுவுடைய கட்டளை இல்லையா?
முன்பதாக சரி சரி சரி, ஓஹோ, சரி, ஆஹா, கட்டளையாகும். உண்மை உண்மை சாமி.
நடிகர்கள் நாம் வீட்டுக்கு போகலாம் என்று பயணமானாலும் முடியாது, நடத்திதான் தீரணும் என்று சொல்லி நம்மை இருக்க வைத்து, நம்மை அமர வைத்து, ஆட வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆஹா, அப்படின்னு. ஆமா ஆமா ஆமா. ஆஹா, சரி, ஆட வைத்து. ஆமா ஆமா சாமி.
அப்படி இருந்தால் காவலா நாடகம் வைத்த யார் யார் கடனை நிறுத்தினாலும் அந்த தெய்வத்திற்கு நாம் வைத்த கடனை மட்டும் நாம் நிறுத்தாமல் வரைக்கும் செலுத்திவிட வேண்டும் என்ற தத்துவத்தை கற்று இன்றைக்கு வேண்டுதல் நாடகம்.
சரி சாமி. ஆஹா ஆஹா, யார் நிறுத்தினாலும். ஆஹா ஆஹா, செலுத்தி விடுவேன். ஆ ஆஹா, கந்தசாமி ஐயா செல்லம்மா.
இன்னும் ஐயா கந்தசாமி ஐயா அவர்களும் செல்லம்மாள் அவர் குடும்பத்தார் ஒன்று சேர்ந்து நீங்க தான் வேண்டுதல் வச்சிருக்கீங்களா?
ஆஹா, குடும்பத்தார்.
ஆ அவங்க
இன்று வேண்டுதல் நாடகமானது வைத்த ஐயா கந்தசாமி ஐயா அவர்கள் அவருடைய புறத்திலிருந்து இல்லை என்று சொல்லாமல் படிக்கு வரக்கூடிய வேடங்களுக்கெல்லாம் அன்பளிப்புகளை வாரி வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
சாமி. ஆஹா சரி சாமி. ஆ ஆமா ஆமா ஆமா.
நமக்காக இல்லை என்று சொல்லாமல் ஆளுக்கு 20 20 ரூபாயாக அன்பளிப்பு செய்த கந்தசாமி ஐயா அவர்கள் அவரும் அவர் குடும்பத்தார் வேண்டுதல் நாடகமானது வைத்தார்களே.
ஆஹா உண்மை. ஆஹா ஆ சரி. ஆமா ஆமா.
கூட்டம் குலையாமல் கொண்டவு வாடாமல் மனதில் வாட்டம் இல்லாமல் படிக்கு உடம்பில் நோய் இல்லாமல் படிக்கு ஆண்டவருடைய ஆசி மலையும் பெற்று நலம் பெற்று வளம் பெற்று சுகமாக வாழ வேண்டும்.
சரி. ஓஹோ சரி. ஆஹா
ராம் பூஜையம்
ஓ நன்றி நன்றி
நண்பா.
மகாராஜா. ஐயோ நானுங்க நானு மகாராஜா. ஐயோ சாமி, ஆவுன்னா அதம்பறிகளே அதம்பறிகளே.
என் அதிகாரம் அப்படி.
அப்படி அப்படி இருக்கணும், நெருப்பு நெருப்பா இருக்கணுங்க மகாராஜா.
ஆனா காவலா, இங்கே அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் பார்க்காத நாடகம் இருக்காது, கேட்காத கதைகள் இருக்காது, இவ்விடத்தில் நடிக்காத நடிகர்களும் இருக்க மாட்டார்கள் இல்லையா?
மகாராஜா சரி. ஆமா ஆமா ஆமா. கிடையாது சாமி. ஆமா ஆமா.
50 60 70 கலைகள் எல்லாம் வைத்து ஆட வைத்து அழகு பார்த்திருக்கிறது இந்த அதிசயமான மேடை இல்லையா?
ஆ சரி. மேடைக்கு மேடை மேடை. ஆமா ஆமா.
இன்று பவானி அண்ணா நகர் டிடிஎஸ் காலனியை சேர்ந்த இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய தெய்வ திரு இன்னும் வாதியார் ஆர் அர்ஜுன் ஐயா அவருடைய கலைக்குழு கலைமகள் நாடக சபா அழைத்து வந்து ஓரிரு நாடகத்தை சதுர்கூட்டி வைத்திருக்கின்றார்.
ஆ சேர்ந்த ஆ ஆமா. ஆ ஆ சரி. ஆமா ஆமா ஆமா.
அத்தனை பேருக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு பணிவான நன்றி கலந்த வணக்கம்.
ஆ சரி. பணிமாந்த வணக்கம்.
நாம் நடத்தக்கூடிய கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் உலகமெங்கும் ஒளிபரப்பி அருமை ஐயா இன்னும் செல்வம் யூடியூப் சேனல் அவர்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பாக ஒரு நன்றி கலந்த வணக்கம்.
ஆஹா ஒளிபரப்பி கொண்டிருக்கோம். ஆ சரி. ஆஹா உங்களுக்கு நன்றி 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 சாமி.
ஏய், ஆனால் ஒன்று
மகாராஜா ஒன்று மா சத்தம் போட சாமி.
இதோ காவலா, இன்று நாம் நடத்தும் நாடகம் என்ன?
மகாராஜா, இனி நடத்தக்கூடிய நாடகம் அருமையான நாடகம், பாரத கதை.
ஸ்ரீ மகாபாரதம். பாரதத்தில் ஒரு கதை.
கதை
10 மற்றும் 18 நாள் பாரத சண்டையில் ஓர் நாள் சண்டை, 8வது நாள் சண்டை என்று சொல்லக்கூடிய அரவான் அலுபுஜாசுரன் சண்டை.
சண்டையிலே. ஓஹோ சரி. ஓடுகதே. எட்டாம் நாள் சண்டை என்று சொல்லலாம்.
அரவான் அலபுஜாசுரன் சண்டை என்று சொல்லக்கூடிய ஒரு அதிரடியான நாடகத்தை அரங்கேற்றம் செய்து நாம் துரிதமாக நடத்திக் கொண்டிருக்கிறோம்.
ஆமாம். சரி சரி. ஆமா ஆமா ஆமா.
இந்நாடகத்திலே சபை நாடி நான் வந்தபடியால் என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
ஆ அம்மா சத்தமுடா சாமி. ஆ உங்களை பார்த்தால் ஒரு நாட்டுக்கு மன்னன் போல் அல்லவா தெரிகிறது சாமி.
சரி,
நீங்கள் யார்? உங்கள் பெயர் என்ன? உங்கள் நாடு நகரம் என்ன? உங்களுடைய பூர்வீகம் என்ன? நீங்க எங்கிருந்து வரீங்க? எல்லாம் சொல்ல வேண்டும் அல்லவா?
சொல்லுவேன், விளக்கமாக சொல்லுவேன்.
சொல்லுங்கள். ஆமா, நான் கேட்பேன்.
கேட்பாயா? ஒழுக்கமாக கேட்பாயா?
நான் ஒழுக்கிட்டு தான் சாமி கேட்பேன்.
என்ன சொன்ன?
ஒழுக்கமா தான் கேட்கணும்.
ஒழுக்கமா?
ஒரே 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 தான் ஒரே ஆமா சாமி ஒரே ஒரே.
நான் என்ன சுட்டு கூட்டிட்டு வந்துக்கிறேன். கொலகார பாவிய.
அரவாட்டங்கள் வீச மன்னதீரிய ராஜன் நானே.
அப்படி
சபைதானிலே மன்னதீரிய ராஜன் நானே. முடிய வணங்காமுடி கொடியோ அரவ கொடி. முடிய வணங்காமுடி கொடியோ அரவ கொடி.
ஆமா ஆமா சாமி.
மன்னதீரிய ராஜன் நானே.
ஏய்
அவங்களுக்கு தெரியல. இப்ப நல்லா தெரியுதா?
ஐயா
அத்திபுரமாடு வேந்தன்.
ஓஹோ, அருமை அருமை அருமை. மகா ஏ ஓலண்ணா ஏன்னா டேய் எவ்வளவு வேஷம் வந்து பெருசா ஆடிட்டு இருக்குது, என்னடா பின்னாடி பண்ணிட்டு இருக்கிறீங்க? மகாராஜா ஐயா உட்காரு சாமி, சத்தம் போடாம உட்காரு சாமி. நீங்கள் யார்?
சட்ட சைஸ் என்ன?
சட்டு சைஸ் 32ங்க.
நான் உன் பிள்ளையுடைய வயசு கேட்கல.
வயசு இல்லைங்க, சைஸு.
உன்னுடைய சொக்காருடைய சைஸ் என்ன?
என்னுடைய மொத்த சைஸ் 30ங்க. ஒரு 2 இன்ச்சு சேர்த்தா இருக்குதுன்னு சொல்லி ஒரு 32 போட்டுட்டு வந்துருக்கேன். ஆ
ஏன் ரெண்டு சைஸ் சேர்த்து எடுத்தா என்ன ஆயிரும்?
ஏன் சாமி?
பட்டம் நல்லா பூரா கதறுதே.
ஓய்,
அப்படியா? ஆகட்டும்.
அது உன் வயசு கேட்கல கம்மனு. மகாராஜா நல்லா கேளுங்க, 56 நாடு.
தேசங்கள் இருப்பது மொத்தம் 56. 56 தேசத்தினுடைய நாடு என்ன?
உங்களுடைய நாட்டினுடைய பெயர் என்ன மகாராஜா?
நீர்வளம், நிலவளம், பயிர்வளம், படைபலம்.
நீர்வளம், வாய்க்காசம், பயிர்வளம், பயிர்வளம்.
என்ன
ஓஹோ
தெருக்கூத்து நகைச்சுவை நடிகர், சிரிப்பு நடிகர், கோமாளி வேஷத்திலே புகழ்பெற்ற இன்னும் குமாரன் அவர்கள்,
ஓஹோ, நடிகர் சரி. ஆமா ஆமா.
அவருடைய படத்திலிருந்து இல்லைன்னு நமக்காக இல்லைன்னு சொல்லாம 10 ரூபாய் அன்பளிப்பாக வாரி வழங்கியிருக்காங்க.
ஓஹோ, நன்றி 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 சார் குமாரண்ணா.
யாரு? குமார் அண்ணன் அவர்களுக்கும் கலைக்கழிவு சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
ஆஹா, நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.
டேய், ஆனால்
நாடு இருப்பது மொத்தம் 56 நாடுன்னு சொன்னீங்க.
56 நாட்டினுடைய நாடு என்ன?
அந்த 56 நாட்டில் உங்கள் நாட்டினுடைய பெயர் என்ன மன்னா?
டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரமோ என்னுடைய நாடு.
56 நாட்டில் தலை சிறந்த நாடு டெல்லி எனும் அஸ்தினாபுரம் நீங்கள் வாழ்ந்து வரக்கூடிய நாடு.
ஆட்சிபுரத்தை ஆட்சி பரிபாலனம் செய்து வரக்கூடியவன் என் பேர் மன்னாதி மன்னன், மகுடிமுடி வேந்தன்.
மன்னன் உங்கள் பெயர் என்ன? மகாராஜா. மன்னாதி மன்னன், மயில் பிடிக்க வேந்தன்.
மன்னாதி மன்னன்.
மன்னன் பின்னாடி பேசாதீங்க, ஊம கூத்திடா.
ஓமை எப்படி அப்ப பேசுவாங்க?
கந்தா ஒண்ணு
ஒரு ஃப்ளோல ஒண்ணும் சொல்ல விட மாட்டேங்கிறீங்களே. ஏன் சாமி ஒரு ஃப்ளோல வர்றதுதான் இல்லைங்க.
எப்படி
நம்ம பேசிட்டு இருக்கிறத பின்னாடி பேசலாமா? தாயலுக்கா மகாராஜா எப்படிங்க?
காவலா? ஆனால் ஒன்று, அத்திவரத்தை ஆட்சி பரிபாலனம் செய்து வரக்கூடிய மன்னாதி மன்னன், மகுடமுடி வேந்தன், ராஜாதிராஜன், ராஜகம்பீரன், ராஜ விஸ்வாசன்.
ஆஹா, மன்னாதி மன்னன், மகுடமுடி வேந்தன், ராஜாதி ராஜன். ராஜனுக்கு தெம்பில்ல, ராஜா விஷம் குடிக்கிறாரு, விஷம் குடிக்கிறாரு.
ராஜா விஷம் குடிக்கிறார்.
இல்ல பாட்டி தானே இல்லையே, இல்லையே.
ராஜாவுக்கு என்ன கடன் தொல்லையா, இல்ல காதல் தோல்வியா, நாள் பட்ட வியாதியா?
ஐயா இல்லைங்க.
என்னது?
எப்படி சாமி?
ராஜாதிராஜன், ராஜமார் தாண்டன், ராஜ விசுவாசன்.
ராஜாதி ராஜன் பாண்டன். இப்ப புரிஞ்சு பாத்தீங்க.
என்னது?
இது அப்படியே ரிப்பீட் பண்ற பாருங்க. வில்லாளி வீரன் வீரமணி கண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் வடக்கு சபரி அடக்கியாலும் ஓம் ரீம் ரீம் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே. என்ன சவரம் பண்ண ஐயப்பா?
ஆமா,
ஆமா
இது கார்த்திக் வேஷம்.
ஆமா
காவலா?
மகாராஜா.
என்னது? இஷ்டமா? யாரு?
நீங்க அடிக்கடி சொன்னீங்க.
உலகமறிந்த விஷயமாக போய்விட்டது காவலா.
ஆமாம் சாமி. என்ன சாமி மகாராஜா?
ஆனால் அத்திபுரத்தை ஜெகதோடு ராஜபரிவாரம் செய்து வரக்கூடிய கலங்காத உள்ளமும் வணங்காத முடிதரித்த அத்திபுரத்து வேந்தன் மன்னவனாம் துரியோதன மகாராஜன்.
ஆனால் செய்து வரக்கூடிய உள்ளமா சாரி மாமன்னன் துரியோதனனுக்கு, மன்னவனா துரியோதனனுக்கு.
துரியோதன மகாராஜன்.
அப்படி மாமன்னன் துரியோதனன் நீங்களாக இருந்தாலும் இந்த துரியோதனனை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் சாமி? ஆமா சாமி.
ஏய்.
ஐயா
மாதவ தந்தையார திருநாட்டிலே அவனாரே
ஓஹோ,
மகள
தாயோ காந்தாரி,
தாயுடைய பெயரோ காந்தாரி.
தந்தை திருதராஷ்டிர மகாராஜன்.
தந்தை யார் சாமி? சரி சாமி, திருதராஷ்டிர மகாராஜனுக்கும் தாயார் காந்தாரிக்கு நீங்க மொத்தம் எத்தனை குழந்தைங்க?
சரியாக நாங்கள் 101 பேர். நிறுத்து. என்ன செய்கிறாய்?
இல்லைங்க, 101 பேரா? ஒருவேளை உங்க அம்மாவுக்கு சாமான் இவ்வளவு பெருசு இருக்குமா? ஏன்
என்ன கேக்குற? என்னடா சாமானம்?
இல்லைங்க, சோறாக்கி நான் பேசுறதே கேட்டு
தம்பி, மொழி என்ன? மொழி
என்ன
மொழி இல்லப்பா, மொழி என்னன்னு கேட்டேன்.
அவனுக்கே என்ன முளைக்கிறதுன்னு சாமி.
சரி விடு. ஏய் சொல்லு.
இல்லைங்க, 101 பேர்த்துக்கு சமைச்சு போடுறாங்களே, அண்டா குண்டா உருளி அந்த சாமானத்தை சொன்னங்க.
அப்படியா?
எனக்கு ஒரு பெருத்த சந்தேகமா இருக்குதுங்க.
என்னது?
எனக்கு ஒரு பொம்பளை ஒரு குழந்தை பெக்கலாம், 2 குழந்தை பெக்கலாம், 5 குழந்தை பெக்கலாம், 10 குழந்தை பெக்கலாங்க, 16 பெத்த பாவாய் கூட இருக்குதுங்க.
ஆ ஆ ஆ
ஆனா உங்க அம்மா மட்டும் 101 பேர் பெத்தாங்கன்னு சொல்றீங்களே, நான் கேட்கறது நீங்க தப்பா நினைக்க கூடாது.
ஆ நினைக்க மாட்டேன்னு கேளு.
இல்லைங்க, உங்க அம்மா 101 பேர்த்து பெத்துச்சு, வருஷத்துக்கு ஒண்ணு பெத்துச்சா?
ஆ ஆ ஆ ஆ நினைக்கல.
கேட்கறது நீங்க தப்பாவே நினைக்க கூடாது. இல்ல 6 மாசத்துக்கு ஒண்ணு பெத்தாளா?
ஓஹோ, நினைக்கல நினைக்கல.
நான் கேட்கறது நீங்க தப்பாவே நினைக்க கூடாது. இல்ல 3 மாசத்துக்கு ஒண்ணு பெத்தாளா?
ஆ
கேட்கறது தப்பாவே நினைக்க கூடாது.
டேய், என்கிட்ட மன்னிப்பு கேட்கறியா? உன் காலு நீயே.
இது உங்ககிட்ட உங்க கை வேற, உங்க காலு வேறயா?
ஆ
உங்க காலை கையா நினைக்கிறேன், கைய காலா நினைக்கிறேன் சாமி.
சரி.
இல்ல 3 மாசத்துக்கு ஒண்ணு பெத்தாளா?
ஆஹா.
இல்ல மாசத்துக்கு ஒண்ணு பெத்தாளா?
ஆ நினைக்கல.
கேட்கறது தப்பாவே நினைக்க. இல்ல வாரத்துக்கு ஒண்ணு பெத்தாளா?
ஓஹோ, நினைக்கல கேளு.
நான் கேட்கறது நீங்க தப்பாவே நினைக்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒண்ணு பெத்தாளா?
ஆஹா.
ஒருவேளை உங்க அம்மா மூளை வீட்டுல நின்னுகிட்டு 2 கால் இப்படி அப்படி வச்சுக்கிட்டு ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா புடுங்கி புடுங்கி போட்டாளா?
ஆ ஆ ஏண்டா
சாமி.
வீட்டு சனி மூலையில நின்றுட்டு காலை ரெண்டையும் விரிச்சு வச்சு ஒன்னு ஒன்னா புடுங்கி போட்டாங்களான்னு கேக்குறியா?
ஆமா சாமி. ஆமா சாமி. எப்படிங்க 101 குழந்தை ஒரு பொம்பளை பெக்க முடியும்? அப்படி பெத்திருந்த புண்டு நேரம் வந்திருக்குமே. ஓ உண்மைதான் கேக்குற, மூடிட்டு உட்காரு.
ஆனா நீ கேட்ட விதம் வேணா தப்பா இருந்தாலும் கேட்ட கேள்வி சரியான கேள்விதான்.
வைக்க முடியுமா? ஆமா சாமி. ஆமா சாமி, இதெல்லாம் நாடு சாக மாட்டேங்கிறானுங்க.
உயிர் நாடி அந்து போயிருக்குமே அப்படின்னு கேக்குறேன், அதுதானே காவலா?
ஆமா சாமி. ஏ சாமி.
ஆனா என்னது
பெட்டிக்கார ஒண்ணு குத்திட்டான் மேல.
இங்க விட்டா இங்கதானே ஊத்தணும், இங்கிருந்து ஊத்துது.
இல்லைங்க, மேலே முன்னாடி விட்டு பின்னாடி போய் அப்படி தெரிச்சு விட்டான்.
அந்த அளவு கெட்டாதுங்கிற தானே? யாரு?
நீங்களாமா மகாராஜா இப்படிங்கிறான்.
சரியப்பா, இருக்கட்டும்.
ஏடா மொட்டை போதி
உங்களோடு பழக்கம் வைத்தால் நானும் இப்படித்தான். ஏய் அண்ணா, நீ கேட்ட முறை தவறாக இருந்தாலும் கேள்வி சரியான கேள்வி.
ஏன் சாமி? ஆ ஆமா ஆமாங்க.
ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறது 10 மாசம் ஆகுது.
ஆமா.
படாத பாடுபட்டு மறுபிறவி எடுக்கிறாங்க ஒவ்வொரு பெண்ணும்.
ஏய் ஆமா சாமி.
100 101 குழந்தைகளை பெற்றெடுத்தாங்களே, எப்படின்னு கேட்கிற?
ஆ முடியாது இல்லையா மகாராஜா?
ஏய், பலா ரிஷின்னு சொல்லக்கூடிய ஒரு முனிவருடைய சாபத்தால் இந்த கௌரவர்கள் நாங்கள் பிறந்தோம்.
ஓஹோ ஓஹோ.
ஆற்றங்கரைக்கு ஒரு நாள் எங்க அம்மா தண்ணீர் எடுக்க போனார்.
டேய் ஆ சரி.
போகும் பொழுது ஒரே சமயத்துல காற்று, இடி, மின்னல், மழை எல்லாம் ஒரே நேரத்துல.
மகா ஒரே நேரத்துல.
பெருத்த காற்று, பேய் மழை, பெருத்த இடி,
சரி. மழை, இடி. ஆமா ஆமா ஆமாங்க.
இப்படி எல்லாம் பேய அந்த காத்து இடி மழைக்கு பயந்துகிட்டு பக்கத்துல இருந்து ஒரு பலாமரத்தை சென்று கட்டி அணைத்தாள் என் தாய்.
ஒரே நேரத்துல. சரி. ஓ சரி.
கட்டி பிடிச்ச உடனே அது பலா மரம் அல்ல, அந்த பலா மரத்துக்குள்ளே ஒரு ரிஷி தவம் செய்து கொண்டிருந்தார்.
முன்ன என்ன சாமி? ஓ ரிஷி. சரி சாமி.
ஒரு பெண்ணினுடைய கைவிரல் அவர் மேல பட்ட உடனே அவர் தவம் கலைந்தது.
ஆ ஓஹோ. அதேங்கப்பா.
ஆமா, தவம் கலைஞ்சு போய் கண் திறந்து பார்த்தார்.
ஆ ஆ பார்த்தார் சண்டாளி.
அடி சண்டாளி, பல வருஷ காலமாக நான் கடவுளை நோக்கி தவம் செய்து வருகிறேன்.
ஆமா.
இன்னும் கொஞ்ச நாள் விட்டிருந்தா நான் வேண்டிய வரங்களை வாங்கியிருப்பேன்.
விட்டிருந்தா. ஆமா ஆமா.
வந்து உன் கை வந்து என் மேல பட்டதால என் தவம் கலைஞ்சு போச்சு அப்படின்னு கோபம் கொண்டு பிடி சாபம்.
போச்சு. ஆ ஓஹோ.
ஒரு பெண்ணானவள்
ஆ
கருதரித்தா 10 மாசம் கழித்து குழந்தை பிறக்கும்.
கருதரித்தால் குழந்தை பிறக்கும். ஆமா ஆமா சார்.
ஆனா உனக்கு கருதரித்தால் 10 மாதத்திற்கு பிள்ளை பிறக்காது.
ஆ சரி. ஆ
சரியாக 100 மாதம் கழித்து பிறகு பிள்ளை பிறக்கும் பிடி சாபம்
போடியே.
அப்படி என்று சாபம் கொடுத்தார்.
சரி.
என் தாய் அழுதாள்.
ஆஹா.
அழுத உடனே அப்பொழுது பார்த்தார், நான் கொடுத்தால் வரம், இட்டால் சாபம்.
ஆ எப்படிங்க? வரம், சாபம்.
முதலில் சாபம் இட்டேன், இப்பொழுது வரம் அளிக்கிறேன், கவலை வேண்டாம்.
ஆஹா. எப்படி? ஆ
100 மாசம் கழித்து ஒரு குழந்தை பிறந்தாலும் பிறக்கின்ற பிள்ளை இந்த அவனி 56 தேசத்து
ஆஹா. ஆ ஆஹா. சரி சாமி.
அரசர்களையும் தேசத்தையும் கட்டி ஆளக்கூடிய ஒரு மகாவீர பிரதாபனை உனக்கு பிள்ளையாக பிறப்பான்.
ஆ ஆ ஓஹோ.
இதோ வரம்.
போடியே.
56 நாட்டைய கட்டி ஆளக்கூடிய வல்லமையோடு பிறப்பான் ஒரு குழந்தை
அப்படின்னு வரம் கொடுத்தார். 36 மாசமா எங்க அம்மா கர்ப்பவதியா இருக்கிறாங்க.
சரிங்க.
36 மாசம்னா எத்தனை வருஷம்?
ஆஹா, 36 மாசம் போயிட்டு வருத்தம்.
36 மாசம்னா எத்தனை வருஷம்? காலையில செல்லு இல்லாம, கால்குலேட்டர் இல்லாம, பேனா இல்லாம சம்பள கணக்கு போடுறது இல்ல.
நான் எப்ப சாமி போட்டேன்? அதுலயே 1008 பிள்ளை கண்டுபிடிக்கிறேன்.
சொல்லு. 3 12 36.
ஆமா சாமி.
3 வருஷம் எங்க அம்மா கர்ப்பவதியாவே இருக்கிறாங்க.
ஆ, ஓ, கர்ப்பவதியா இருக்கிறாங்க.
அப்போ என் சித்தப்பா யார் பாண்டு மகாராஜனும் குந்தி மந்தாரையும் சிறுங்கி வனத்துல தருமனை பெற்றெடுத்தாள்.
ஆ, யாருங்க? சரி. ஆ, ஓடு சாமி. ஆஹா, பெத்தெடுத்துட்டாங்க.
தருமராஜனை பெற்றெடுத்தாள். இந்த விஷயம் அஸ்தினாபுரத்துக்கு வருது.
ஓஹோ.
அப்போ எங்க அம்மா விஷயத்தை காதுல கேள்விப்படுறாங்க.
ஆ ஆ, சரி.
நமக்கு பின்னாடி கல்யாணம் செஞ்ச நம்ம கொழுந்தனாரும் கொழுந்தனார் பொண்டாட்டியும் ஒரு ஆம்பளை பிள்ளை பெற்றெடுத்துட்டாங்க.
ஆ ஆ, சரி, பெத்தெடுத்துட்டா.
நம்ம வயசுல 36 மாசமா இந்த குழந்தை பிறக்காமையே இப்படியே இருக்குது.
ஆ இருக்குது.
நம்ம குழந்தை 10 மாசத்துல பிறந்திருந்தா 56 நாட்டுக்கு இவன் தான் அரசன்.
ஆ, ஆமா ஆமா ஆமாங்க.
இன்னைக்கு நம்ம கொழுந்தனார் பிள்ளைகளை நாட்டுக்கு அரசனாக போறான்.
மன்னனாக போகிறான்
இது குழந்தையா இல்லை கொல்ல வந்த கூட்டுவலான்னு சொல்லி பக்கத்தில் இருந்த குழம்புக்கல்லை எடுத்து அடி வயிற்றுல கிட்டீர் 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 என்று
சொல்லி. ஆஹா, ஓடிட்டு அந்த வீட்டுக்காரி ஆம்பளை குழந்தை பெத்துட்டான்னு சொல்லி குச்சி வீட்டுக்காரி குழந்தை கல்லு எடுத்து அடி வயிற்றுல குட்டின்னு குட்டின்னு குத்திட்டாளா?
அது என் தாயால் வந்த படமா.
ஓ, அந்த பழமொழி உங்க தாயாரால வந்தது.
அப்படி குத்திய உடனே தாயின் அங்கத்திலே இருந்த கருவெல்லாம் கரைஞ்சி எங்க அம்மாவுடைய உடம்பை விட்டு உதிரமாக வெளியே போகும்.
சரி, கரைந்து. ஓ, ரத்தமா உதிரமா போகுதுங்க.
குரு பெரியவர்கள் பார்த்தார்கள், இது ராத ரத்தம், வீணாக கூடாது என்று சொல்லி வெளியே போகின்ற ரத்தத்தை எல்லாம் மண் கலையங்களை கொண்டு வர சொல்லி ஒவ்வொரு மண் கலையமா அள்ளி அள்ளி நிரப்பி வச்சாங்க.
சரி, அப்படி போகுது. ஓஹோ. ஆ ஆ, சரி. ஆஹா,
சரியாக 100 கலையங்கள் நிரம்பியது.
நிரம்பியது.
கடைசியாக மிச்சம் மீதி தூசு துப்பு அதெல்லாம் வலிச்சு ஒரு கலையத்துல போட அது ஒரு அரை கலையமா குறை கலையமாக இருந்தது.
ஆ, போட. ஆஹா, சரிங்க. ஆஹா,
101 கலையத்தையும் ஒரு அரைக்குள்ள வைக்கிறது.
ஓஹோ, கோழி.
கோழி முட்டையிட்டு அடைகாத்து எப்படி குஞ்சு பொரிக்கும்?
சரி. ஆஹா, பொறிக்கிறோம். அழகா
பாத்துருக்கிறியா? என்ன குஞ்சு இல்லப்பா, கோழி முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொரிக்கணும். அதை பாத்துருக்கிறியா? பாத்துருக்கிற யாரு?
கோழிக்கு குஞ்சு பார்த்துருக்கோம்.
இல்லப்பா, கோழி குஞ்சு பாத்துருக்கிறான்.
ஆஹா,
கோழி வந்து அதாவது குஞ்சு பொரிக்கிறத பார்த்ததில்ல.
பார்த்தது.
அதுதானே?
கோழி குஞ்சு பார்த்துருக்குறேன்
அப்படி இருக்கு.
மகாராஜா. ஆ,
முட்டையெல்லாம் சுத்தி வச்சு அது மேல அந்த தாய் கோழியானது உட்காரும்.
சரி. ஆமா.
அந்த தாயினுடைய உடம்புல இருக்க அந்த வெப்பம் பட பட அந்த முட்டையானது வெடித்து கோழி குஞ்சு உயிர்கள் எல்லாம் வெளியே வரும்.
ஆஹா ஆஹா ஆஹா, ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி 101 மண் கலத்தி ஒரு அறைக்குள்ள வைக்கிறது.
ஆ, சரி.
எங்க அம்மா நடுவுல போய் உட்கார்ந்துக்கிறது.
ஆஹா, சரி.
உட்கார்ந்த உடனே என் தாயினுடைய உடல் வெப்பம், உடம்பு சூடு அந்த மண் கலயத்துல பட பட மண் கலயத்தில் இருக்கக்கூடிய உயிர்களுக்கெல்லாம் கண்ணு ஒரு நாளைக்கு முளைக்கிறதும், கால் முளைப்பதும், விரல்கள் வளர்வதும், நகங்கள் வளர்வதும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு உறுப்புகளாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
ஆஹா ஆஹா ஆ, பட பட. ஆஹா, சரி. ஆ ஆ, ஓஹோ, சரி.
சரியாக வயிற்றுக்குள் இருந்தது 36 மாசம்.
ஆ, ஆமா ஆமாங்க.
100 மாசத்துக்கு மீதம் இருப்பது 64 மாசம்.
64 மாதம்
64 36 100 மாதம் கழித்த உடனே முதல் கடையம் பட்டார் என்று வெடிக்கு கலங்காத உள்ளம் வடங்காமுடி தரத்து இந்த அத்திபுரத்து வேந்தன் துரியோதன மன்னன் நான் பிறந்தேன்.
கழித்த வெடிக்க 100 மாதம் கழித்த உடனே மாமன்னன் துரியோதனன் நீங்க வெங்கல கலையத்தோடு பிறந்தீங்க.
இரண்டாவது நாள் இரண்டாவது கடையம் வெடிக்க என் தம்பி துச்சாதன் பிறந்தான்.
சரி.
இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கடையம் வெடிக்க துரியோதனன் முதல் விகர்ணன் வரை சரியாக ஆம்பளை பசங்க 100 பேர்.
ஓஹோ. 100 பேரும்.
அந்த ஒரு குறை கடையம் ஒன்று இருந்தது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த கடையம் 101வது மாசத்துல வெடிக்க அது ஒரு பெண் குழந்தை பிறந்தாள்.
ஆ ஆ சரிங்க. யாருங்க? ஓ, ஒரு ஒட்ட பிள்ளைங்க.
அவள் பெயர் துர்ச்சடை.
துர்ச்சடை.
ஆம்பளை பசங்க 100 பேரு, பொட்டை புள்ள ஒண்ணு சேர்த்துக்கிட்டா
ஆமா. கூத்தியாள் ஆயிருவா. ஐயோ, இன்னும் 100 ஆம்பளைக்கு சேர்ந்து ஒரு பொம்பளை சேர்ந்து கூத்தியாள் ஆகாம என்ன?
ஆம்பளை பசங்க 100 பேரு, பொட்டை புள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டா
100 பேரு. ஆமா. வச்சுக்கிட்டா கூத்தியாள் ஆகும். ஐயோ, என்னங்க ஆகும்?
அது வல்ல. தம்பி தம்பி
மகாராஜா. ஏய், ஒட்ட கூதிய.
ஓய்
வா.
ஏய், தம்பி.
வணக்கம். ஆம்பளை பசங்க 100 பேர், பொட்டை புள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டா
ஏங்க 100 1 கூத்தியா? ஏங்க ஏங்க 100 பேர் ஒரு பொட்டை புள்ளியை சேர்த்தீங்கன்னா கூத்தியா தாங்க ஆகுது.
வேண்டா.
எப்படிங்க?
நீங்கெல்லாம் எந்த பள்ளிக்கூடத்துலப்பா படிச்சீங்க?
சத்துணவு காலேஜ்.
அதாவது 100 பேர் ஆம்பளை பசங்க, பொட்டை புள்ள ஒண்ணு கணக்கில் வச்சுக்கிட்டா அததாப்பா கேட்டேன்.
ஆம்பளை பசங்க 101. அது கணக்குல தெளிவா சொல்லணும்ல.
ஓ, உலகமே இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்குது.
அப்படிதாங்க போகுது.
ஆகட்டும்.
ஆம்.
அப்படி இருந்தாலும் சாமி மண்.
சரி. சாமி மண் தாய் மண்.
ஏய், சாமி என்பதை சுருக்கி சாமி என்றாய், மந்திரி என்பதை சுருக்கி மண்.
மகாராஜா. ஆமாமா. மண் மண்.
மண்
ஓ சாமி, எல்லாமே நாகரிக காலத்துல வேகமா போயிட்டு.
உழுபவன் கிடைத்தால் எருது மச்சனை கொண்டாடுமா?
ஆமா,
<laughs>
அப்படிதான் வாங்குவேன். சுண்ணி மூடிட்டு உக்காரு.
மொழி மொழி
மொழி.
மொழி வந்து கன்னடம்.
சரி. ஆனால் அப்படி 101 பேர் நாங்கள் பிறந்து வளர்ந்து சீரும் சிறப்பும் செல்வாக்கோடு வாழ்ந்து வந்தாலும் இந்த கௌரவருக்கென்று வகையாளிகள் என் சொந்த சித்தப்பாருடைய பிள்ளைகள் பாண்டு மகாராஜனுக்கு குந்திமந்தாரிக்கு பிறந்த பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் இந்த கௌரவருக்கு நேரிட்ட வகையாளி.
மகாராஜா வாழ்ந்து வந்தாலும் யார் அவர்கள்? பிள்ளைகளாகிய பிறந்த யார் சாமி?
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஓஹோ.
அப்படி காவலா இருந்தாலும் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் பகை என்பது இந்த பாரெல்லாம் அறிந்த விஷயம்.
ஆ ஆ ஆ சரி சாமி.
இப்பொழுது ரெண்டு பேருக்கும் பாரத போர்க்களம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ. ஓஹோ.
10 மற்றும் 18 நாள் பாரத போர்க்களம் நடந்து கொண்டிருக்கிறது.
சரி சரி சாமி, இந்த 10 8 18 நாள் சண்டையில முடிஞ்சு போச்சுங்க.
7 நாள் சண்டை முடிந்தது. பொழுது இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிய போகிறது.
விடிய போகிறது.
விடிந்தால் 8ஆம் நாள் சண்டை.
சரி.
இந்த 8ஆம் நாள் சண்டைக்கு இந்த கௌரவர் நாங்க ஜெயிச்சே ஆகணும்.
ஆ ஜெயிச்சு ஆகணும்.
இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு என் மாமன் சகுனி அழைச்சு கேட்டேன்.
ஆ என்ன செய்யலாம்? கேட்டதற்கு
கேட்டதுக்கு என் மாமன் சொன்னார், 300 மங்கலத்தை ஆண்டு வரக்கூடிய அலுவுஜாசுரன் ஒருத்தர் இருக்கிறான்.
எப்படி? ஓஹோ. சரி.
அவங்கிட்ட போய் தஞ்சம்னு இன்னைக்கு அடைக்கலம் புகுந்து படைத்தளபதி சேனாதிபதி பட்டம் கொடுத்து அவனுக்கு இன்னைக்கு சண்டைக்கு பிடிச்சி அனுப்பு போகட்டும் அப்படின்னு என் மாமன் சொன்னாரு.
ஆஹா. புகுந்து ஆஹா. ஆஹா. சரி சார். சொல்லிருக்கிறார்.
அவன் எதுக்கு போவான் கேட்க, அவனுக்கு முன்பகை இருக்கிறதாம் பாண்டவருக்கும் அந்த அலுபுஜனுக்கும்.
அதானே. கேட்க. ஓஹோ. சரி.
அதனாலே இன்று அலுபுஜனை தேடி போக வேண்டும்.
ஆஹா. ஓ. சரி சாமி.
விழுந்து போகலாம்.
ஆ. ஓ மன்னவா. ஓய். ஆ, இப்ப சொல்லு சாமி.
வாங்க.
சாமி மன்னான்னு கூப்பிடுறாங்க யாரோ.
யாரு?
உங்கள் மனைவி போல் தெரிகிறதுங்க.
மனைவி போலா மனைவியேவா?
உங்கள் மனைவியா தான் குரல் அப்படியே இருக்கிறதுங்க.
ஏண்டா நள்ளிரவு 12 மணி.
ஓ. ஆ ஆமாங்க.
இந்த நேரத்துல என்ன எதுக்காகடா கூப்பிடுறா?
ஆ நேரம் தெரியலீங்களே. நீ சாமி ஒரு வேளை நைட்டு 12 மணிக்கு இருக்கிறே, தாந்தோலக்க மாந்தோலக்க வேலை பண்றதுக்கு நைட்ல வேலை பண்றதுக்கு.
ஆந்தாளாக்கா. என்னது அதனாலே மனைவி பெருந்துருவாளை சந்தித்து பிறகு அலமுஜனை சந்திப்போம்.
ஆமாங்க. ஆ சரி சார். ஆமாம்.
வா போகலாம்.
ஆ.